இப்போ நம்ம லஞ்ச் கூட பண்ணுறதுக்காக அடி சுற்று வந்து எத்தனை மீட்டர் நம்ம கட் பண்ணுன்றது நான் சொல்கிறேன் வீடியோவில். இப்போ வந்து லாங் சைஸ் ஸ்கேல்லேருந்து 5 சுற்று சுற்றணும். 1 2 3 4 5 5. இங்கே இந்த சைடு 3, இந்த சைடு 2, மொத்தம் 5. 5 சுற்று சுற்றிட்டு 20 மீட்டர் டிஃப்ரெண்ட் 20 வச்சு கட் பண்ணிடணும். சுத்த நம்ம உள்ளே சொருகிறதுக்காக நம்ம இதை கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு கட் பண்ணி ஒரு க்ரீன் கலரில் வந்து 12, ரோஸ் கலரில் ஒரு 6, மொத்தம் 18 வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். நமக்கு லஞ்ச் கூட போடுறதுக்கு 18 ஒயரும் கட் பண்ணி வச்சிருந்தால் மட்டும் லஞ்சுக்கு போடலாம். 20 போட்டுக்கலாம். கொஞ்சம் அகலமாக வேணும்னா, கொஞ்சம் பெருசாக அகலமாக வேணும்னா நம்ம 20 கட் பண்ணிக்கலாம். எனக்கு 18 தேவைப்பட்டதுனால நான் 18 மட்டும் கட் பண்ணிக்கினேன். கட் பண்ணிவிட்டு அதே க்ரீன் கலரில் ஒயரை வச்சு நம்ம இப்போ க்ரீன் கலர் க்ரீன் கலர் சேர்ந்து அடி போட போகிறோம். போடும்போது ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் பாதி பாதி கட் கீழே குறைச்சிட்டு நம்ம அந்த சைஸ் அளவு வச்சு பின்னணும். மடிச்சு விட்டு பின்னினாதான் நமக்கு பெருசு. நம்ம சேர்த்து வச்சு கட் பண்ணால் அது ரொம்ப லாங்காக நீட்டாக போகும். அது போல் அடி போட்டுகிட்டே வரணும்.